இந்தியா எமது தகவல்களை பெற முயற்சிக்கின்றதா? ராஜ்குமார் ரஜீவ்காந்த். பயோமெட்ரிக்ஸ் அடையாள அட்டை தயாரிப்பது தொடர்பாக இந்தியா இலங்கை மக்களின் ஒட்டுமொத்த தகவல்களையும் பெற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கின்றது என மக்கள் போராட்ட இயக்கத்தினர் குற்றஞ்சாட்டியுள்ளனர். இன்றைய தினம் colombo இல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைப்பின் உறுப்பினர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் இது தொடர்பில் தெளிவுபடுத்தி கருத்து தெரிவிக்கையில், பயோமெட்ரிக்ஸ் அடையாள அட்டை தயாரிப்பது தொடர்பாக இந்தியா இலங்கை மக்களின் ஒட்டுமொத்த தகவல்களையும் பெற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கின்றது. ஒரு இறைமையுள்ள நாடு என்ற அடிப்படையில் இதற்கு அரசு இணங்கக்கூடாது. உலகில் ஜனநாயகமற்ற பத்தொன்பது நாடுகளில் மட்டும் உள்ள பயோமெட்ரிக்ஸ் அடையாள அட்டை எமக்கு அவசியமற்றது. டிஜிட்டல் டேட்டாக்களையும் தனிப்பட்ட பயோமெட்ரிக்ஸையும் யாரும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். இந்த செயற்பாட்டை நாம் முழுமையாக எதிர்ப்போம். அதன் விளைவுகள் தொடர்பாக தொடர்ச்சியாக விழிப்புணர்வுகளை செய்வோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த பயோமெட்ரிக் அடையாள அட்டையை செய்வதற்காக இந்திய நிறுவனங்களுக்கு மட்டும் கேள்வி பத்திரம் கோரப்பட்ட சம்பவம் இடம்பெற்றது. பின்னர் அது சட்டபூர்வமற்றது என்று நீதிமன்றத்தினூடாக தடையை பெற்றிருந்தோம். இப்படி இந்த தகவல்களை இலங்கையில் இருக்கின்ற அனைத்து மக்களினதும் ஒட்டுமொத்த தகவல்களை ஒரு இந்திய நிறுவனத்திற்கு நாங்கள் தாரை வார்ப்பது என்பது எங்களுடைய மக்களினுடைய தனிப்பட்ட தகவல்களுக்கு எந்த பெறுமதியையும் சேர்க்காத ஒரு வேலையாக போய்விடும். ஏனென்றால் இது எப்படியெல்லாம் நாளை பயன்படுத்தப்பட போகின்றது, இது யாருக்கெல்லாம் தேவைப்பட போகின்றது, இதை மற்ற நாடுகள் எப்படி அபகரிக்கப் போகின்றன, எதற்காக பயன்படுத்தப் போகின்றன என்பதெல்லாம் ஒரு பாரிய அச்சுறுத்தலாக எங்களுக்கு இருக்கின்றது. எனவே உண்மையை கூறப்போனால் அடையாள அட்டை என்பது கூட உலகத்திலே வெறும் நூறு நாடுகள் மட்டும்தான் பயன்படுத்த பயன்படுத்துகின்றன. அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கு வாகன அனுமதி பத்திரம், ஏனைய அடையாள அட்டைகள், வேலை செய்கின்ற அடையாள அட்டை என்று எத்தனையோ விடயங்கள் என்று வந்துவிட்டது. இந்த அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கான போதிய சாதனங்கள் எங்களிடம் இருக்கும் பொழுது அது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மனிதனை முழுமையாக அடையாளப்படுத்துகின்ற அவன் தொடர்பான அத்தனை விடயங்களையும் ஓரிடத்திலிருந்து பெறக்கூடிய தகவல்களை எந்தவித பாதுகாப்புமற்ற இன்னும் ஒரு நாட்டிற்கோ தனியார் நிறுவனத்திற்கோ நாங்கள் கொடுப்பதென்பது மிக மிக அச்சுறுத்தலானது. இது தொடர்பாக நாங்கள் அரசாங்கத்தோடு சில தொலைக்காட்சி விவாதங்களில் பேசும் பொழுது அவர்களது எதிர்வாதம் நாங்கள் இன்று பயன்படுத்துகின்ற எங்களுடைய கையடக்க தொலைபேசிக்கு நாங்களுடைய முகம் உட்பட அனைத்தையும் வழங்குகின்றோம் என்று. ஆனால் இந்த கையடக்க தொலைபேசியில் நாங்கள் வழங்குகின்ற எங்களுடைய பயோமெட்ரிக்ஸ், எங்களுடைய முகம் அல்லது எங்களுடைய கைவிரல் அடையாளம் என்பது மிக தெளிவாக அதனுடைய கட்டுப்பாடுகளை வாசித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். அதாவது வெறுமனே அந்த சாதனத்திற்குள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சட்டம் அவர்கள் அப்படித்தான் வரைந்திருக்கின்றார்கள். அவர்களை அதை தாண்டி வெளியில் அவர்கள் பயன்படுத்த முடியாது, அதை எடுக்கவும் முடியாது. எடுத்தால் அது சட்டவிரோதம். எனவே சட்டத்திற்குட்பட்ட ரீதியிலே அவர்கள் வெறுமனே அந்த சாதனத்திற்குள் மட்டும்தான் அது இருக்கும், அது எங்களுக்கு சொந்தமானது. எனவே அந்த வியாக்கியானம் இங்கு எடுபடாது. உலகம் எப்படி இயங்குகின்றது, உலகத்தில் ஒரு தனி நபரினுடைய தகவல்கள் எவ்வளவு முக்கியமானவை, தனி நபரினுடைய பாதுகாப்பு எவ்வளவு முக்கியமானது, தனி நபர்களுடைய தகவல்கள் வெளியில் செல்லக்கூடாது என்பது தொடர்பாக ஏனைய நாடுகள் எவ்வளவு அக்கறையாக இருக்கின்றது, தங்களுடைய மக்களினுடைய தகவல்கள் வெளியிலே திருட்டு போகக்கூடாது என்பது தொடர்பாக எத்தனை சட்டங்களை கையாளுகின்றது என்பது தொடர்பாக எந்தவித அறிவுமற்றவர்களாக இன்றைய அமைச்சர்கள் பலர் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இந்த தகவல் பயோமெட்ரிக்ஸ் தகவல்கள் எங்கு சென்று சேர்கின்றது, இதனை யார் பயன்படுத்த போ போகின்றார்கள், எதற்காக இதை எடுக்கின்றார்கள், எடுத்தபின் இது யாரின் தேவைக்கு பயன்படுத்தப்பட போகின்றது, இலங்கை நாட்டின் ஒட்டுமொத்த மக்களினுடைய முழுமையான தகவல்களும் இன்னொரு நாட்டுக்குள் சென்று சேர்வதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக பேசவிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எக்காரணம் கொண்டும் மக்களினுடைய தனிப்பட்ட முழுமையான தகவல்களை இன்னொரு நாட்டினுடைய தனிப்பட்ட நிறுவனத்திற்கோ அல்லது இலங்கைக்குள்ளோ வழங்குவதற்கு யாரும் தயாராக இருக்கக்கூடாது என்பது தொடர்பாக மக்களுக்கு நாங்கள் தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவிருக்கின்றோம். மக்கள் அனைத்து விடயங்களிலும் இருக்கின்ற மயக்கங்களிலிருந்து தெளிவு பெற வேண்டும்.